மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் எஸ்.டி.பி.ஐ கட்சியின் சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் விருந்து நிகழ்ச்சி அக்கட்சியின் மாவட்ட தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. சகோதரத்துவத்தையும் சமூக ஒற்றுமையும் போதிக்கும் வகையில் நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் இஸ்லாமிய, கிறிஸ்தவ மற்றும் இந்து மதத்தினர் மற்றும் அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ், விசிக மாவட்ட செயலாளர் மோகன்குமார், தவெக மாவட்ட செயலாளர் குட்டிகோபி, தேமுதிக நிர்வாகிகள், வர்த்தக சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ரமலானின் மகத்துவம் மற்றும் தமிழகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ ஒற்றுமையை குறித்து பேசினர். தொடர்ந்து இப்தார் நோன்பு திறக்கப்பட்டது. பின்னர் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இறைவனாலே அது படைக்கப்பட்டு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தன்னுடைய கடமையை போட்டு அன்பு சகோதரர்கள், கழகத்திலே பல்வேறு பொறுப்பில் இருக்கிற இளைஞர்களுடைய மாவட்ட செயலாளர் அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நினைக்கிற பொழுது அந்த ஐந்து கடமைகளை செய்கிற இஸ்லாமியர்களுடைய ஐந்து கடமை இருக்கிறது. அன்பு சகோதரர் பவுல்ராஜ் அவர்களே, அன்பு.
இரு இரு இரு.